ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். மக்களால் நான், மக்களுக்காகவே நான். இங்க பாருங்க, நாட்டுக்கோழி டெய்லி ஒரு 5 கோழி 4 கோழி விடுற முட்டையெல்லாம் சேகரித்து நாட்டுக்கோழியை வச்சுருக்கேங்க. ஆனால் முட்டைக்கு அடகு வச்சோம்னா கோழி வந்து கூள முட்டை ஆக்கிடுது. காற்று காலத்தில் அடை வச்சா வேஸ்ட்டாக போயிடுது. அப்படியே பொரிச்சாலும் எல்லா குஞ்சும் கீரி பிள்ளையும் காக்கா குருவின்னு தூக்கிட்டு போயிடுது. கொடுத்தாலும் பிள்ளைங்களும் சாப்பிட மாட்டுது. நாட்டுக்கோழி முட்டை வேண்டாம் கவுச்சி அடிக்குதுன்னு சொல்லி அதுங்களும் சாப்பிட மாட்டுது. அதுங்க சாப்பிட வைக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா, வைக்கிறதுக்கு முட்டையை அடித்து இப்படி கலக்கி வச்சுக்கிட்டு fry rice, egg rice, bread omelette இது மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிடுங்க. சின்ன பிள்ளைங்கள அடித்து மிரட்டி உருட்டி சாப்பிட வச்சிடலாங்க. இந்த வீட்டு பெரிய பிள்ளைங்க இருக்குது பாருங்க, என்னத்தை சொல்கிறதுன்னு தெரில. நல்லது கொடுத்தாலே நல்லதே சாப்பிட மாட்டுதுங்க. நல்லது கொடுத்தோம்னா நீங்கள் வேணால் நல்லது சாப்பிடுங்க, எங்களுக்கு ஏன் நல்லது வேணும் அப்படி இப்படின்னு சொல்லி அந்த நாட்டுக்கோழியை மட்டும் சாப்பிடவே மாட்டுதுங்க. எப்படியாவது சாப்பிட வைக்கணும்னு சொல்லி நானும் டெய்லி வேறு வேறு விதமாக செஞ்சு கொடுத்து ஏமாற்றி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் சாப்பிடுதுங்க. நாட்டுக்கோழி முட்டை கிடைக்கவே மாட்டுதுங்க. எங்கள் வீட்டில் தாராளமாக கிடைக்குது. அதை வந்து பயன்படுத்தலான்னு பார்த்தா இந்த பிள்ளைங்க இப்படி செய்யுதுங்க. நான் ஆனால் 2 முட்டை சாப்பிட்ருவேங்க டெய்லியும். வேக வச்சு சாப்பிட்ருவேன். வேக வச்சு சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்லி வேக வச்சு சாப்பிடுவேன். இந்த பிள்ளைங்க வேக வச்சாலும் சாப்பிடாதுங்க, ஆம்லேட் போட்டாலும் சாப்பிடாதுங்க. எப்படியாவது செஞ்சு சாப்பிட வைக்கணும்னு இப்போ எக் ரைஸ் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நேற்று எக் ஆம்லேட்டு ப்ரெட் ஆம்லேட் போட்டு செஞ்சு கொடுத்தேன், சாப்பிட்ருச்சுங்க. ஆனால் கண்டுபிடிக்கல இது நாட்டுக்கோழி முட்டைன்னு. அது எப்படி கண்டுபிடிக்குதுன்னா, அந்த எல்லோவாக இருக்குது பாருங்கள், அந்த நாட்டுக்கோழி முட்டை நல்லா எல்லோவாக இருக்கும், இந்த மஞ்சக்கருவு. பிராய்லர் முட்டை வெள்ளையாக இருக்கும், அதை வச்சு கண்டுபிடிச்சிருதுங்க. இப்போ உள்ள பிராய்லர் முட்டையில் பாருங்கள், மஞ்சக்கருவே இல்லை, அதுவும் வெள்ளைக்கருவு மாதிரி தான் இருக்குது. வெள்ளைக்கருவும் வெள்ளைக்கருவு மாதிரி இருக்குது, மஞ்சக்கருவும் மஞ்சக்கருவு மாதிரி மஞ்சக்கருவு மாதிரி இல்லை. அதனால் அதில் வச்சு கண்டுபிடிச்சிருதுங்க. சரி எப்படியாவது கொடுத்துடலான்னு சொல்லி இன்றைக்கி எக் ரைஸ் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உங்கள் வீட்டு பிள்ளைங்களும் இப்படி தானா என்னான்னு தெரியல. என் வீட்டு பிள்ளைங்க இப்படி தான் பண்ணுதுங்க. சத்தான ஆகாரம் கிடைக்கிறதே அபூர்வமாக இருக்குது. இப்போ உள்ள இடத்துலலாம் நாட்டுக்கோழி முட்டை கிடைக்கவே மாட்டுது. தாராளமாக கிடைக்கிற இடத்துல இது மாதிரி பயன்படுத்தி சாப்பிட வைங்க. எப்படியாவது அடித்தாவது நான் ஊட்டி விட்ருவேன். 2 கொட்டு போட்டு 2 உத விட்டாது சாப்பிட வச்சுருவேன். நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட வைங்க. நாட்டுக்கோழி முட்டையில் அவ்வளோ சத்து இருக்குது. இந்த கண்ட கடைது பிராய்லர் முட்டை வெளியில் போனால் ப்ரெட் ஆம்லேட் சாப்பிட்டேன்னு ஃபோன் பண்ணி ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிடுமாமா, என்னம்மா சாப்பிட்டேன்னா ப்ரெட் ஆம்லேட்டு. வீட்டில் போட்டு கொடுக்குற ஆம்லேட்டு நல்லா இல்லையாம். பார்த்துங்க, வீட்டில் செய்கிற பொருள் தான் ஹெல்த்தின்னு சொல்லி பிள்ளைங்களுக்கு இப்பயே சின்ன வயசுலேருந்தே கற்றுக் கொடுங்க. இத்தனைக்கும் நான் சின்ன வயசுலேருந்தே நல்லது ஆகாரம், சத்தான ஆகாரம் கொடுத்து தான் பழக்கினேன். இருந்தாலும் பெரிய பிள்ளைங்க ஆக ஆக கவுச்சி அடிக்குது, வாடை நல்லா இல்லை, அப்படியெல்லாம் தேவையில்லாத பேச்செல்லாம் பேசுதுங்க. சரி, உணவே மருந்து அப்படின்னு சொல்லி வாழ்கிற காலம் போய் இப்போ மருந்தே உணவாயிருச்சு நிறைய இடத்துல. ஓகே, என் வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. Okay, bye.